பிரதர்.
வணக்கண்ணே.
ஜம்முன்னு ரெண்டு நல்ல முரட்டான எருமை அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது என்ன பிரீடு பிரதர்?
முரா சைஸ்ண்ணே.
ஆ?
முரா பிரீடு.
முர்ரா பிரீடு அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ரெண்டும் இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா பிரதர்?
இருக்கும்ண்ணே, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது அப்படிதானே? நீங்க வாங்கிட்டு தான் போறீங்க அப்படிதானே?
வாங்கியிருக்கோம், கேரளால கொண்டு விற்க போறோம்.
ஓ, கேரளால கொண்டு கொடுக்க போறீங்க அப்படிதானே?
தேவைன்னா கான்டாக்ட் பண்ணலாம்.
செம்ம எருமை, பாக்க எவ்வளவு தோரணையா இருக்குண்ணே.
ம்.
நல்ல பால் நல்லா ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே, கண்டிப்பா கறக்கும்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
81 24 23 23 43.
இந்த எப்படி எருமைனாலும் உங்கள்ட்ட வாங்கிக்கலாம் அப்படிதானே?
வாங்கிக்கலாண்ணே, கண்டிப்பா.
வாங்கிடலாம்.
ஆ.
இந்த எருமை பண்ணு உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு ஆவுடையானூர்.
ஆவடையானூர் அப்படிதானே? இந்த மாட்டுல பால் இருக்கு போலுக்குண்ணே.
இருக்கும்ண்ணே, சொல்ல முடியாது. நம்ம வாங்கியிருக்கோம், தேவைங்களுக்கு கொடுப்போம்.
சொல்ல முடியாது. தேவைன்னா வந்து கொடுத்துருவீங்க அப்படிதானே?
வீட்லயும்.
எப்போதுக்கு வந்து எருமை வாங்குவீங்களோ?
ஆமாண்ணே.
எப்போதுங்க?
எப்போ வாங்குவோம்.
எப்போதும் வாங்கி கேரளா அனுப்பி விட்டுருவீங்க அப்படிதானே?
மாடு வாங்குவோம், கேரளாவுக்கும் வாங்கி விடுவோம்.
செம்ம எருமை. ஆனா சிரடை இல்லாம இருக்குன்னா குணம் நல்லா இருக்குமா?
குணம் நல்ல குணம்ண்ணே.
குணம் சாதுவான.
சும்மா தானே நிக்கிறேன், ரெண்டும் ஆன சைஸ்ல இருக்கு.
ஒண்ணுமே செய்யலண்ணே.
ஆ.
முட்டை வைக்க எதுவுமே செய்யல.
எதுவுமே செய்யல.
வளர்ப்புனாலும் வாங்கிடலாம், அப்படி கேரளாக்காரங்களும் தேவைன்னா வாங்கிக்கலாம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். பொங்கல்லாம் செழிப்பு தானே?
பொங்கலா நல்லா செழிப்பு தான். உங்களுக்கு பொங்கல் நல்லா செழிப்பு தானே?
செழிப்பு செழிப்பு.
நல்ல செழிப்பு.
அண்ணாச்சி வீடியோ பாட்டு ஒரு ஆள் போனாலும் வந்து நமக்கு அடிச்சாரு. அவர் சொந்த ஊர் தென்காசியா.
தென்காசி.
இருக்குது வந்து நம்ம நான் இங்கதான் சொன்னார், கேரளா பக்கத்துல புலலூரோ குலவோ சொன்னாரு.
மாடு பொங்கல் வாழ்த்து.
பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னாரு எனக்கு. உங்களை அடிக்கடி நான் வீடியோல ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னே. அதனால உங்களுக்கு உங்க பொங்கலுக்காண்டி உங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காண்டி அடிச்சேன் அப்படின்னாப்புல. ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி சரி.
அண்ணன் வீடியோ பார்த்தா எல்லாம் இது பண்ணிருக்காங்கன்னு.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆமாண்ணே.
சரி, நான் ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா இது கிடாரி.
கிடாரி.
2000 கிடாரி.
2000 கிடாரி. கண்ணு என்ன கண்ணு?
ஆமா, ஆறே பல் பொட்டை கண்ணு. நான் படுத்து கிடக்கு.
கண்ணு பெட்டை கண்ணு அப்படிதானே?
ஆமா.
கறவை எவ்வளவு வரும் மாட்டுல?
கறவை ஒரு 9 லிட்டர் வரும்ண்ணே.
9 லிட்டர் பால் வரும்.
ஆமா ஆமா ஆமா.
Okay okay okay. எவ்வளவு விலை சொல்லுதியா?
இந்த விலை 42 ரூபா சொல்லுது.
42. எவ்வளவு ஃபைனல் விடலானே?
வந்தா குறைச்சு கொடுத்துருவோம்.
வந்தா குறைச்சு கொடுக்கலாம். குணமா நல்லா இருக்கா?
குணம் சூப்பர், தங்கமான குணம். யாருனாலும் இது பண்ணலாம்.
பூங்காம்பு.
ஆமா, பூங்காம்பு.
ஒரு பிரச்சனை இருக்காது.
ஆமா ஆமா.
சரி, அடுத்த மாடு.
அடுத்த மாடு ஆறு நாலு பல்லு கிடாரி.
நாலு பல்லு கிடாரி.
கண்ணு கண்ணு காலங்கன்னு போட்டு 2 மாசம் இருக்கும்.
கண்ணு என்ன கண்ணு? என்னன்னா?
2 மாசம் இருக்கும் காலங்கன்னு.
காலக்கண்ணு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
கறவை ரெண்டு வேளை ஒரு 6 லிட்டர் தெளிவா இருக்கும்.
6 லிட்டர் தெளிவு. ஒரு அஞ்சுக்கு தப்பே இருக்காது.
தப்பே இருக்காது.
சரி, ஓகே. இது எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
இது 32 ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு கொடுத்துருவோம்.
வந்தா குறைச்சு விடலாம். இந்த மாடு கருப்பு.
அந்த மாடு தலையத்து கிடாரி.
தலையத்து கிடாரி.
நம்ம தோலை தான் கண்ணுட்டி.
ஆ.
பொட்டை கண்ணுட்டி தான்.
ஆ.
ரெண்டு வேளையும் ஒரு 8 லிட்டர் பால் இருக்கும்.
8 லிட்டர் பால். ஏழுக்கு தப்பே இருக்காது.
ஏழு தப்பு இருக்காது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம் இது?
இது 38 ரூபா சொல்லுது, வந்தா குறைச்சு விட்டுருவோம்.
வந்தா குறைச்சிடலாம். நம்ம எந்த ஊர் வியாபாரி? கரெக்டா லொகேஷன் சொல்லுங்க.
நம்ம பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை வியாபாரி.
ஆமா.
பாளையங்கோட்டையில எந்த இடம்?
பாளையங்கோட்டில நம்ம அன்னபூர்ணா ஹோட்டல் பக்கத்துல.
உங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நீங்க நல்ல HF கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா, ரெண்டு ஹெச்எஃப் கிராஸ், ஒன்னு ஒரிஜினல் ஹெச்எஃப்.
ஒரிஜினல் HF தான்.
மொட்டை.
சரி.
ஆமா.
கண்ணு மாடுகளா கைப்பால் மாடுகளா?
கைப்பால் கைப்பால்.
கைப்பால் மாடு. இந்த மாடு எத்தனை மாடு?
இது ஒண்ணு தலையத்து, ஒண்ணு ரெண்டாயிரத்து.
சரி, இந்த தலையத்து மாடை பத்தி எவ்வளவு கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
தலையத்து ரெண்டு பேரும் ஒரு 8 லிட்டர் இருக்கும்.
ஒரு ஏழுக்கு தப்பு வராதுண்ணே?
தப்பு வராது.
பல்லு நல்லா இருக்கா?
பல் நாலே பல்லு தான்.
நல்லா பால் கும்பா இளஞ்சனா வாய்ப்பு இருக்கா? இளஞ்சனே அதெல்லாம் நம்ம கரெக்டா சொல்ல முடியாது.
எல்லாம் தெரியாது அது.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
விலை 35 ரூபா சொல்லுது.
35. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
30 ரூபா விட்டுற வேண்டியதான்.
30 ரூபா விட்டுற வேண்டியதான்.
ஆமா.
நான் மாடு ஜம்முன்னு இருக்கேனே.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க.
அது 42 ரூபா சொல்லுது.
42. அதுல கறவை எவ்வளவு வருது?
அது கரை 9 லிட்டர் வரும்.
9 லிட்டர் கன்ஃபார்ம் வரும்ண்ணே.
மோளை.
ஒரு 8க்கு வர, 8க்கு குறை இருக்காது.
8 குறை வராது.
எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
35 ரூபா கொடுத்த வேண்டியதான்.
35னா கொடுத்துட வேண்டியதான். நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு சங்கரன் கோயில்.
சங்கரன்கோயில் வியாபாரி. Okay okay okay. கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமா.
என்ன கண்ணு?
காளாங்கண்ணு.
காலக்கண்ணு. இந்த மாடு என்ன நிறம்னா இது?
மாடு சிந்து கிராஸ் புல்ல.
இந்த புள்ள நிறம் அப்படிதானே?
ம் ம் ஆமா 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 ஆமா.
சந்தன புள்ளன்னு சொல்லுவாங்க, புல்லன்னு சொல்லுவாங்க அப்படிதானே? மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கும்?
மூணாயிரத்தி.
3000 மாடு. கறவை எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
ஆமா. 7 லிட்டருக்கு தப்பு வராது.
7 லிட்டர். ஒரு 6 7 கன்ஃபார்ம்.
9 வரும்னாங்க, 7 வரும்.
9ன்னு சொன்னாங்க, நான் 7 கன்ஃபார்மா இருக்கும்.
அதுல மாற்றம் இல்லை.
அதுல மாட்டுல குழம்பு நல்லா இருக்கா?
குணமெல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. காம்பு நல்லா தூரினா இருக்கா? தூரி.
அதெல்லாம் அருமையா இருக்கு. சாபீஸ் தாண்டி இருக்கும் தூரி.
சரி ஓகே சரி ஓகே.
ஆமா.
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்குமா ஐயா?
எப்படி காட்டு மேய்ச்சல் நல்லா காட்டுல மேயும், எந்த பிரச்சனையும் இல்லை.
எதுவும் பிரச்சனை கிடையாது. விலை எப்படி சொல்லுதியா?
25 ரூபா விலை சொல்லிருக்கு, 22 சொல்லியாச்சு. 17 கேட்காங்க.
17 கேட்காங்க.
17 கொடுக்க முடியாது, 20 கிலோ கொடுக்கலான்ட்டு.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்ம கோயில்பட்டி.
வணக்கம்பா.
காளமாட்டு வியாபாரி.
ஆமாப்பா.
சரி, இந்த செவல மாடு அப்படி கம்பீரமா ஜம்முன்னு இருக்கானே.
ஆமா, ஒத்தே தான் இருக்கு.
ஆனா ஒத்த காலை எனக்குயா? ஒத்தே தான் இருக்கு.
ஆமா, 4 பல்லு அது.
எப்படி எத்தனை பல்லு என்ன யாது? 4 பல்லு. நல்ல காங்க ஒரிஜினல் சிம்லாம் ஜம்முன்னு இருக்க.
ஆமா, ஒரிஜினல் மாடு தான். காங்கேயத்து மாடு,
ஒரிஜினல் மாடா. இது ரைட்ல உள்ள மாடா லெஃப்ட்ல உள்ள மாடா?
ரைட்ல உள்ள மாடு.
ரைட்ல உள்ள மாடு. சரி, குணம்லாம் நல்லா இருக்கா?
நல்ல குணம்.
எல்லாம் நல்ல குணமா இருக்கு. எவ்வளவு விலை சொல்லியோ?
விலை 65 ரூபா சொன்னேன்.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
ஒரு 60 ரூபாய் அனுசரிச்சு விட்டுலாம்.
அனுசரிச்சு விட்டுறலாம் அப்படிதானே? வேலைக்கெல்லாம் ஜம் பட்டைய கிளப்பிடும்.
நல்லா போகும்.
சரி ஓகே. இந்த மாடை போய் சொல்லுங்க. இது வந்து கிராஸ், இது வந்து கிராஸ் அப்படிதானே?
இது ஒண்ணு சிந்து காளை. ஆமா,
இது கிராஸான மாடு. இது பல்லு எப்படிங்கய்யா?
இது பல்லு இப்பதான் முளைக்கி.
இப்படிதான் பல்லு ரெண்டுக்குமே முளைக்குது. சரி, இது எவ்வளவு விலை சொல்லுதியோ?
இது 80 ரூபா சொன்னா 75 ரூபாய்க்கு மேல கொடுத்துடலாம்.
75 மேலன்னா அது குறைச்செல்லாம் கொடுக்க முடியாது.
ஆமா,
சரி ஓகே. நம்ம எந்த ஊர் வியாபாரி?
நம்மளுக்கு பக்கத்துல சிறியந்தூர் தான்.
Okay okay okay. வணக்கம். எந்தல இருந்து வாரிய?
மார்த்தாண்டம்.
மார்த்தாண்டத்துல இருந்து வாரிய அப்படிதானே? ஒரு கைப்பால் மாடு வாங்கிருக்கிய, சுத்த கருப்பு அப்படிதானே?
ஆமா ஆமா.
காரி மாடு, நல்ல பால் கொம்புல வாங்கிருக்கீங்க. எத்தனாயிரத்து மாடா இருக்கும் மாடு?
இது வந்து ரெண்டாம்.
ரெண்டாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவ?
இப்போ அவன் 10 சொன்னாங்க.
10 சொன்னாங்க. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்?
ஒரு 8 இருக்கு.
8 கண்டிப்பா இருக்குமா?
ஆமா.
சொன்ன விலை எவ்வளவு?
வந்து 30 ரூபா.
30 ரூபா. அவ ஃபர்ஸ்ட் எவ்வளவு சொன்னாவ?
ஃபர்ஸ்ட் வந்து 40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொன்னாங்க, 30 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
சரி, அங்கெல்லாம் சந்தை இல்லை, நான் இங்கதான் வாங்கல எப்போதும்.
ஆமா. இங்கே தான்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
அங்கே வந்து என்ன வீடு 3.
3 மாடு வச்சிருக்கீங்க. இங்கதான் வாங்கிட்டு போனீங்களா இல்ல இங்க சொன்ன கறவை இருந்தா என்ன என்ன தீவனம் கொடுப்பீங்க?
ஆமா, இங்கே தான் கொள்ளலாம். வந்து நான் எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, தவிடு.
ஆ ம் ம் இந்த மாதிரி கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஒரு லிட்டர் பால் உங்க ஏரியால எவ்வளோ?
எங்க அங்கே வந்து 50 ரூபா இருக்கு.
50 ரூபா. மாடு பால் லாபம் இருக்கா இல்லையா?
நார்மல் அப்படியே எங்க ஒரு சின்ன செலவு.
நான் செலவு இந்த மாதிரி நல்ல புல்லாம் கிடைக்கும் அப்படிதானே?
ஆமாம், புல்லு கிடைக்கும், பச்சை புல்லு கிடைக்கும்.
புல்லு கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை.
ஆமாம்
இங்க உள்ள மாடு எல்லாம் இங்க நல்லா செட் ஆகும் அப்படிதானே?
ஆமாம்
இந்த கண்ணுட்டி சூப்பர் கண்ணுட்டி வாங்கிருக்கீங்களே.
ஆமாம்.
நல்ல இது எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்?
இது வந்து 6 மாசம்.
6 மாச கண்ணு. இது தாய்மால எவ்வளவு பால் கறந்துருக்குமியா?
இதெல்லாம் வந்து ஒரு 15 லிட்டர் பால்.
15 லிட்டர் கறக்கும். இது கண்ணுட்டி எவ்வளவு விலை சொன்னாவ?
இது வந்து அவங்க வந்து 30 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க நீங்க?
இது வந்து 20 ரூபா.
20 ரூபா அந்த மாதிரி முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? இது எவ்வளவு பருவத்துக்கு எத்தனை மாசத்துல வரும்?
பருவம் இது வந்து ஒரு 6 மாசம் கூட.
6 மாசத்துல பருவம். அண்ணே, அச்சப் கிராஸான மாடு அப்படிதானே?
ஐயா வணக்கம் ஐயா. ஆமாய்யா.
கண்ணு மாடு.
கண்ணு இல்லை, கண்ணு மாடு, மாடு மட்டும்தான்.
ஓ, கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு.
மாடு பல்லு எப்படி என்ன?
6 பல் கிடையாது.
6 பல்லு தான்.
ஆமா.
கறவை எவ்வளவு நேரம் மாட்டுல இருக்கும்?
4 நாள் 8 லிட்டர் இருக்கு.
8 லிட்டர் பால். ஒரு 6க்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
7 லிட்டரு தப்பு வராது.
7 லிட்டர் தப்பு வராது. குணமும் நல்லா இருக்கானே?
சூப்பரா இருக்குண்ணே.
எவ்வளவு விலை சொல்லுதியோ?
30 ரூபா சொல்றோம்ண்ணே.
30,000 ரூபா சொல்லுங்க. எது வரை கேள்வி இருக்கிறேன்?
22 ரூபாய் கேட்காங்கண்ணே.
22 ரூபாய் தான் கேட்காங்க.
ஆமாண்ணே.
எவ்வளவுன்னா ஃபைனலா விடுவிய?
ஒரு 27 ரூபான்னா கொடுத்துடலாம்.
24 7.
7.
எவ்வளவு எதிர்பார்த்து மாடு கொண்டு வந்தீங்க?
மாடு 35 ரூபா விற்கணும்னு எதிர்பார்த்தோம்ண்ணே.
கொண்டு வந்தீங்க.
ஆமா.
ஆனா மாடு இன்னைக்கு ஒண்ணும் விற்கல.
மாடு இன்னைக்கு இந்த வாரம் மோசம்ண்ணே.
வியாபாரம் எப்படின்னு இருக்கு இந்த வாரம் சந்தை? சுத்தமா சரியில்லை என்னண்ணே?
சரியில்லைண்ணே.
வியாபாரமே இல்ல.
வியாபாரம் இல்லை, மாடு கம்மி தான், வியாபாரமும் இல்லை.
வியாபாரமும் இல்ல.
இல்லை.
சரி, ஓகே, நன்றி.
நன்றி.
கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலப்பாளையம் மாட்டுச் சந்தையில இருக்கோம். இந்த மேலப்பாளையம் மாட்டுச் சந்தை எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டா பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாபநாசம் பஸ், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது லோக்கல் பஸ் சரிங்களா. நீங்க வந்து எந்த ஒரு பஸ்லனாலும் நீங்க வந்து கரெக்டாக மேலப்பாளையம் வந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் ரவுண்டானால இறக்கி விடுவாங்க. ரவுண்டானால இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரம் தான். 1 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து தான் அந்த மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை இருக்கு. எல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பால் மாடு தான் ஃபுல்லாகவே. இது வந்து பால் மாடு வாங்கி கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக நாகர்கோவில் அந்த சைடு போயிருக்கு. ஃபுல்லாக பால் மாடு, கண்ணு மாடு தான் வாங்கி கட்டியிருக்காங்க. ஏன்னா அங்கே மேக்சிமம் வந்து இங்கே வந்து மாடு வாங்குறவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கேரளா சைடு உள்ளவங்க வாங்குறாங்க. கேரளா, நாகர்கோவில், மார்த்தாண்டம் இந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் இங்கே வந்து மாடு வாங்க. லோ பட்ஜெட் மாடு இங்கே மட்டும்தான் கிடைக்கும். லோ பட்ஜெட்னா 15,000த்துல ஸ்டார்ட் ஆகாம மாடு ஒரு 45 வரைக்கும் இங்க மாடுகள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென மாடு, இளஞ்சனை, அதே மாதிரி 8 மாச செனை, அதே மாதிரி இங்கே செனை பார்த்தீங்கன்னா செக் பண்ணியே சொல்கிறாங்க. செக் பண்ணால் நம்ம வயிற்றுல லைட்டாக தட்டி பார்த்து இத்தனை மாதம் செனை அப்படிங்கிற சொல்லலாம். அப்படி அதுக்கு வந்து 1000 ரூபா பீஸ் வாங்குறாங்களாம். கரெக்டாக உங்களுக்கு என்ன விதமான மாடுகள் வேணாலும் அந்த சந்தையில் வந்து இளங்கன்று மாடு, கைப்பால் மாடு, எப்படினாலும் லோ பட்ஜெட் உள்ள மாடு எப்படி மாடுனாலும் இங்கே வந்து வாங்கிக்கிடலாம். இங்கே இந்த சந்தை வந்து திங்கக்கிழமை வாரந்தோறும் நடைபெறுது. கரெக்டாக 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி, இன்னைக்கு 9 மணி இன்னைக்கு தான் சந்தை ரொம்ப.